டெல்லியில் ரொம்ப வருஷத்துக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. ஆட்சியை பெரும்பான்மை பலத்தோடு பிடிச்சாலும் யார் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியில் நீண்ட நாட்களாகவே குழப்பம் இருந்தது. இந்த டெல்லியில் யார் முதலமைச்சராக இருக்க போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பொதுமக்கள் மட்டும் இல்லை, பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாருக்குமே டெல்லியோட அடுத்த முதலமைச்சர் யார் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. அதுக்கெல்லாம் பதிலளிக்கும் விதமாக தான் இன்றைக்கி டெல்லியில் முதலமைச்சரை தேர்வு செஞ்சுருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி. ரேகா குப்தா அப்படிங்கிறவங்கள தேர்வு செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு வயசு ஐம்பது. ரேகா குப்தா ஹரியானாவில் பிறந்தவங்க. ஆர்எஸ்எஸ்ஸுடைய பின்னணியை கொண்டவங்க ரேகா குப்தா. தன்னுடைய இளம் வயதில் டெல்லி பல்கலைக்கழக மாணவ சங்க தலைவராகவும் பொறுப்புகளை வகிச்சிருக்காங்க ரேகா குப்தா. அது மட்டும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியில் தேசிய அளவில் மகளிர் அணியிலையும் முக்கிய பொறுப்புகளை வகித்திருக்கிறாங்க ரேகா குப்தா. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டெல்லி மாநகராட்சி தேர்தலில் போட்டியிட்டு அதுலேயும் அவங்க வெற்றி பெற்று கவுன்சிலராகவும் அவங்க பணியாற்றியிருக்காங்க. அப்படின்னா மக்கள் பிரச்சனைகளை ரொம்ப நல்லாவே அறிஞ்சவங்க தான் இந்த ரேகா குப்தா. டெல்லி ஷாலிமர் பார்க் தொகுதியில் தற்போதைய எம்எல்ஏவாகவும் அவங்க தேர்வு செஞ்சவங்க. அது மட்டும் இல்லை, ஆம் ஆத்மி கட்சியில் ரொம்பவே பிரபலமான பந்தனா குமாரியை கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு வாக்குகள் வித்தியாசத்தில் அவங்க ஆம் ஆத்மி கட்சியினுடைய பந்தனா குமாரியை வீழ்த்தி வெற்றி பெற்றாங்க ரேகா குப்தா அவங்க. டெல்லியில் அவங்க கவுன்சிலராக ஏற்கனவே இருந்ததுனால மக்களோட ரொம்பவே தொடர்பில் அவங்க இருக்கிறதுனால மக்களுடைய பிரச்சனைகளை நல்லா அறிஞ்சவங்க, அவங்களுக்கு மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தெரியும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ரேகா குப்தாவை பாஜக அரசு முதலமைச்சராக தேர்வு செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட டெல்லி சட்டசபைக்கு முதல் முறையாக எம்எல்ஏவாக தேர்வாகியிருக்காங்க ரேகா குப்தா அவங்க. ரேகா குப்தா தன்னுடைய திறம்பட பணிகளை எப்படி செய்வாங்க அப்படிங்கிறது தான் முதலமைச்சராக அவங்க ஆனதுக்கு பிறகு அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆளும் பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு மிகுந்த எதிர்பார்ப்போடு தான் ரேகா குப்தாவோட நடவடிக்கைகளை கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க.